அன்னை ஆதிபராசக்தியின் அருள்வாக்கு. உடலின் இரத்தம் ஒன்று, உஷ்ணம் ஒன்று, உப்பு ஒன்று, காற்று ஒன்று, தண்ணீர் ஒன்று, மனித இனமும் ஒன்று. அதனை உணர்த்தவே செவ்வாடை. செவ்வாடை அணிந்தால் தொண்டு செய்ய வேண்டும். தொண்டு செய்வதற்காகவே அந்த செவ்வாடை. செவ்வாடைக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் மதிப்பு உண்டு. உண்மைத்தன்மைக்கு என்றும் என் அருள் உண்டு. செவ்வாடைக்கு செம்மை உண்டு. செவ்வாடைக்கு மகிமை உண்டு. ஆகவே செவ்வாடை அணிபவர்கள் அவற்றை சிதறடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாடை என்றால் ஆன்மீகம். ஆன்மீகம் என்றால் ஆதிபராசக்தி மன்றங்கள் என்ற நிலை வருதல் வேண்டும். இம்மன்றங்கள் தமிழ்நாட்டையே மாற்ற வேண்டும். மன்றத்தில் உள்ளவர்கள் ஒழுங்காகவும் கட்டுப்பாடாகவும் வழிகாட்டியாகவும் விளங்க வேண்டும். ஓம் சக்தி.